ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Narasimha அவதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல பிரகலாதன் தன் தந்தையை வணங்காமல் ஸ்ரீமன் நாராயணனை வணங்குனதுனால மிகப்பெரிய ஆத்திரமும் கோபமும் தன்னுடைய மகன் மேல. தாம் பெற்ற பிள்ளைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தைய வீரர்களை வர சொல்லி கையையும் காலையும் கட்டி சமுத்திரத்துல வீச சொல்லிட்டான். வீரர்கள் என்ன பண்றாங்க, தன்னுடைய இரக்க குணத்தின் மூலமாக, இளவரசே, நீங்க ஏன் உங்களுடைய தந்தையை வணங்காம ஸ்ரீஹரியை வணங்குறீங்க? இது மிகப்பெரிய பாவம் இல்லையா? 3 உலகமும் உங்களுடைய அப்பாவைத்தான் வணங்குது. ஆனா நீங்க ஒருத்தர் மட்டும் ஸ்ரீஹரியை மட்டும் வணங்குறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்கும்போது பிரகலாதன் அவங்க கிட்ட சொல்றான், உயிர்கள் அனைத்தும் படைக்கப்பட்டது ஸ்ரீமன் நாராயணன் மூலமாகத்தான். அவர் ஒருவரையே வணங்கத்தக்கவர். மானிடரை வணங்குதல் தவறாயிற்றே அப்படின்னு பேசுறான். இப்படி வேதாந்தம் பேசுறவன எப்படி நம்ம கொல்ல முடியும்? இருந்தாலும் மன்னனுடைய ஆணை, அத கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும் அப்படின்றதுனால கையையும் காலையும் கட்டி சமுத்திரத்துல போட்டுட்டாங்க. இல்லைன்னா வீரர்களோட உயிர் போயிரும். அதனால சமுத்திரத்துல போட்டுட்டு வந்துட்டாங்க. சமுத்திரத்துல இருக்கிறது யாரு? ஸ்ரீமன் நாராயணன் தான் அங்க இருக்காரு படுக்கையில. அதனால ஸ்ரீமன் நாராயணன் பிரகலாதனை தாங்கி கொண்டார். இங்க வீட்டுல லீலாவதி ஒரே அழுக, ஒரே மகன், அந்த மகனையும் கொன்னுட்டு நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறது? நம்ம வாழ்க்கையில என்னத்தை அனுபவிச்சோம்? ஒரே ஒரு குழந்தை, அந்த ஒரு குழந்தையும் நல்லபடியா வளர்க்க முடியாம இப்படி பெத்தவரோட கையினாலேயே அந்த குழந்தைய அழிக்கணும் அப்படின்னு வரம் வாங்கிட்டு வந்திருக்கு போலன்னு அழுகும்போது இரண்யகசிபு மனம் தாங்கல. அவரும் சேர்ந்து ஆறுதல் சொல்றாரு, விடு, அதாவது உயிரேழு லோகமும் என்ன வணங்கும் போது என் மகன் மட்டும் பரம விரோதியான அவன் பேரை சொல்றானே, எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசி ஆறுதல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே வாசல்ல சத்தம் கேக்குது, அம்மா அம்மா அப்படின்னு. உடனே குழந்தை வேகமா ஓடி வருது. அம்மா வேகமா போய் குழந்தைய வாரி அணைக்கிறாங்க. இரண்யகசிபு கேக்குறான், மனசுல சந்தோஷம், ஆகா நம்ம புள்ள வந்துட்டானேன்னு. இருந்தாலும் எப்படி அப்பா வந்த அப்படின்னு கேட்ட உடனே அப்ப சொல்றான், ஸ்ரீஹரி தான் என்னை தாங்கி கொண்டார், அவரே என்னை கரையில் சேர்த்தார், நான் வீடு வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர கோபம் வருது. அப்ப அந்த நேரத்துல நாரதர் அங்க வராரு. என்ன நடக்குது அப்படின்னு நாரதர் கேக்குறாரு. அப்ப இரண்யகசிபு நாரதர் கிட்ட சொல்றான், இவன் என்னோட பரம விரோதி பேரை சொல்ல சொல்ல என் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கு நாரதா, ஏன் இப்படி பண்றான், எனக்கு அவ்வளவு கோபம் வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆத்திரப்படுறான். அதனால ரொம்ப கோபம் அடைஞ்சு என்ன பண்றான், போய் ஆழகால விஷமான ஒரு கொடிய நஞ்சுள்ள விஷத்தை கொண்டு வந்து தான் கையாலேயே அந்த பிள்ளைக்கு ஊத்துறான்.
அந்த குழந்தை குடிக்குது. எப்படி குடிக்குது? நீங்க கஷ்டப்பட வேணாமப்பா, நானே குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆலகால விஷத்தை வாங்கி ஹரிவோம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு வாயில குடிக்குது. அந்த விஷம் கூட அதுக்கு அமிர்தமாக மாறிடுச்சு. கொஞ்ச நேரம் உடம்பு நீல கலர்ல மாறுச்சு. ஆனா ஸ்ரீமன் நாராயணனை பத்தி பாடின உடனேயே அந்த விஷம் அனைத்தும் முறிந்து பழைய நிலைக்கு வந்துட்டான் பிரகலாதன். இத கேட்க கேட்க, இத பார்க்க பார்க்க இரண்ய கசிபுக்கு அவ்வளவு ஒரு கோபம். இவனை ஏதாவது பண்ணியே ஆகணும். இவன் எப்பயுமே நாராயணனை பாடுறான், நாராயணனை பேசுறான், என் பரம விரோதியோட பேச்சு என்கிட்ட கேட்டு கேட்டு என்ன ரொம்ப ஆத்திரத்துக்கு உள்ளாக்குறான்னு சொல்லிட்டு, என்னடா பேசுற, ஈரேழு லோகத்தையும் வென்றவன் தான் நானு, நீ எப்படி என் பரம விரோதியை நீ கடவுளாக நினைக்க கூடும் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சொல்றான், அப்பா தாங்கள் வெற்றி எல்லாம் வெற்றி அல்ல. எவர் ஒருவர் காமம், கோபம், பற்று, அகங்காரம், பேராசை இவற்றையெல்லாம் வெல்கிறாரோ அவரே தன்னை வென்றவர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி செய்வதற்கு ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகம் வேணும். அவருடைய அனுகிரகம் இருந்தாலே தங்களை நீங்கள் வெல்ல முடியும். நம்மை நாமே வெல்வதே வெற்றியே தவிர இந்த வெற்றியெல்லாம் வெற்றி அல்ல அப்படின்னு சொன்ன உடனே மிகப்பெரிய கோபம். என்னடா சொல்ற, அவன் எங்கடா இருக்கான், என்னோட பரம விரோதியை நீ சொல்லிக்கிட்டே இருக்கியே, அவன் எங்க இருக்கான் சொல்லு, இப்பயே எனக்காக அவன் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான், நான் போய் அவனை தேடிட்டு வந்துட்டேன், அவன் என் கண்ணுக்கு சிக்கல, அவனை எங்க இருக்கான்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே பிரகலாதன் சொல்றான், அப்பா அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், நீங்க எங்கேயும் தேட வேணாம், நீங்க நினைச்சா உடனே வருவாரு அப்படின்னு சொன்ன உடனே, என்னது உடனே வருவானா, அப்ப இந்த தூண்ல இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையில் இருக்க கதையின் மூலியமாக பக்கத்துல இருக்க தூணை ஓங்கி அடிச்சான். அடிச்ச உடனேயே அந்த தூண் இரண்டாக பிளந்து அந்த தூணுக்குள்ளிருந்து Narasimha அவதாரமாக ஸ்ரீஹரி அப்படியே வெளிப்பட்டார். அந்த உருவம் பாக்குறதுக்கு மனுஷனாவும் இல்ல விலங்காவும் இல்ல, தலை மட்டும் சிங்க முகமாகவும் உடம்பு முழுதும் மனித உடலுமாக இருந்தது. அது ஒரு உயிரினம் என்று சொல்ல முடியாது, மனிதன் என்று சொல்ல முடியாது, விலங்குன்னு சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட உயிரினம். கையில எதுவும் இல்ல. நேரா என்ன பண்றாங்க, அந்த நேரம் இரவும் இல்ல பகலும் இல்ல, வீட்டுக்குள்ளேயும் இல்லாம வெளியேயும் இல்லாம தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் இரண்ய கசிபுவை அப்படியே கழுத்தை பிடிச்சு இழுத்துட்டு போய் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் இல்லாம நடு வாசல், அதாவது நிலப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலப்படியில வைத்து தன்னுடைய நகத்தின் மூலியமாகவே இரண்ய கசிபினுடைய வயிற்றை கிழித்து உள்ளிருக்கும் குடலை எடுத்து கழுத்தில் மாலையாக சூட்டிக் கொண்டார்.
அவ்வளவு ஒரு ஆக்க ரோசம். அந்த அந்த ஆக்க ரோசம் அணையல, அப்படியே கர்ஜிக்கிறாரு. நாரதரும் இதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. எல்லா தேவர்களும் வந்துட்டாங்க. Narasimha ருடைய அவதாரத்தில் இவ்வளவு பெரிய கோபம், இது நம்ம உலகத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி பிரகலாதனை பாட சொல்றாங்க. பிரகலாதன் பாடுறாரு. பாடின உடனேயே சாந்தமாகறாரு Narasimha. Narasimha சாந்தமானோனே சொல்றாரு, உன் தந்தை உன் கண் முன்னே கொன்றதாக நீ நினைக்க வேண்டாம். உன் தந்தை முற்பிறவியின் பயனை இப்போது அடைந்து விட்டான், என்னை வந்து அடைந்து விட்டான். இது அவனின் வினைப்பயன் அப்படின்னு சொன்ன உடனே பிரகலாதன் சொல்றான், ஸ்ரீஹரி நாராயணா, எனக்கு எப்போது முக்தி கிடைக்கும் அப்படின்னு கேக்குறான் அந்த சின்ன வயசுல. அப்ப ஸ்ரீமன் நாராயணன் சொல்றாரு, மூ உலகத்தையும் சிறப்பாக ஆட்சி செய்து நல்ல முறையில் என்னை நீ வந்து அடைவாய் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. இதுவே Narasimha அவதாரத்தின் விளக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.